நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் அவர்கள்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நடத்துகிற தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. இன்றும் சரியாக மூன்று நாட்கள் இருக்கிறது பரப்புரை செய்வதற்கு. பரப்புரையை செய்ய வேண்டுமா, இல்லை இந்த தேர்தலை நிறுத்திவிட்டு தேர்தல் ஆணையம் வேறு ஒரு முறையை தொடங்கலாமா என்று ஒரு கேள்வியை நாங்கள் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. காரணம், தேர்தல் என்ன, நாலு கட்சி அஞ்சு கட்சி நிப்பாங்க, அந்த வேட்பாளர் அங்கீகரிப்பாங்க, வேட்பாளர் பரிசீலனை பண்ணி உறுதி செய்வாங்க, அந்த வேட்பாளர்களுக்கு அந்த பகுதி முழுக்க பரப்புரை செய்வதற்கு அனுமதி கொடுப்பாங்க. அப்படி பரப்புரை செய்ய வரக்கூடிய வேட்பாளர்களை பரப்புரையே செய்யக்கூடாது, பரப்புரை செய்ய விட மாட்டோம் அப்படின்னு என்ன பண்ணாங்க, இந்த விக்கிரவாண்டி தொடங்கின உடனே நம்மால திமுக எல்லாம் என்ன பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு தெருவா, ஒவ்வொரு வார்டா, ஒவ்வொரு பகுதியா, ஒவ்வொரு பூத்தா, ஒவ்வொரு வாக்குச்சாவடியா அந்த மக்களை மக்களை கொண்டு போய் திரட்டி திரட்டி ஒரு டென்ட் அடிச்சு அதுல உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, டென்ட் பத்தல, அங்க இருக்கக்கூடிய கோயிலோட மரங்கள் பக்கத்துலயும் கோயில் வாசல்கள்லயும் உட்கார்ந்தாங்க. அப்படி இடத்துல உட்கார வைத்து மாற்று கட்சிக்காரர்கள் ஓட்டு கேட்டு வருகிற போது வீட்டுக்கு போய் கதவை தட்டினா வீடு பூட்டி கிடக்குது, ஆள் இருக்க மாட்டாங்க, போயிருவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அங்க பரப்புரை செய்கிற போது இவங்க திரட்டி திரட்டி வச்சிருந்தாங்கல்ல கோயில் வாசல்லையும் அங்க இருக்கக்கூடிய டென்ட்லையும், அங்க நின்று மக்கள்கிட்ட ஓட்டு கேட்ட உடனே திமுக கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஆகா, அதுல ஒரு சில நல்ல அண்ணன் தம்பிங்க நேரடியாவே நம்மகிட்ட, தம்பி ஆளுக்கு இருநூறு ரூபா கொடுத்து கூட்டு வச்சிருக்கோமே, பேசான்னு போங்கயா சீக்கிரம், நாங்க கூட்டு வச்சு நீங்க ஏன் ஓட்டு கேக்குறீங்க அப்படின்னு சைட்ல வந்து நம்மகிட்ட திடீர்னு வீடியோ ஆன் ஆயிடுச்சு வச்சுங்க, போங்க போங்க அப்படின்னு ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அப்பயும் நம்ம ஆளுக்கு விடலை அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டமாக என்ன பண்ணாங்க, நாம் தமிழர் வண்டி வருதுன்னு வச்சுங்க, கால கூட்டத்தை கலைச்சிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போங்க, அவங்க போனதுக்கு அப்புறம் வாங்க, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு அவங்களை அனுப்பி விடுற வேலையை பார்த்தோம். நேற்று ஒரு படி ஸ்டெப் மேறிட்டாங்க, ஒரு அடி முன்னேறிட்டாங்க. ஏன் தெரியுமா, நம்ம ஆளுகளை மக்களை வீட்டுக்கு போக சொன்னாலும் சிக்கலாது, போற மக்களை மறிச்சு நம்ம நாம் தமிழர் வண்டி நின்றுது. இந்த வேட்பாளர் அங்க நின்னு பேசிக்கிட்டே இருக்கு. வேட்பாளர் வேற கேக்குறாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டா நல்ல கல்விக்கு ஓட்டா, ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டா டாஸ்மார்க் கொடுக்கறவனுக்கு ஓட்டா மூடுறவனுக்கு ஓட்டான்னு மாறி மாறி கேக்குறாங்க. என்னடா பண்ணலாம்னு நினைச்சிட்டு நேற்றைய தினம் முழுக்க விக்கிரவாண்டியில் என்ன தெரியுமா, எல்லா வார்டுலையும் கூட்டி வச்சிருந்தாங்க மக்களு. நாம் தமிழர் கட்சிக்காரன் பொதுக்கூட்டம் போற வரைக்கும் ரோட்ல தான் சுத்துறான், அது வரைக்கும் இவங்களை விடக்கூடாதுன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு வண்டியில பத்து பத்து பேர் அடைச்சுக்கிட்டு ரோட்டுகளே சுத்த ஆரம்பிச்சாங்க. எப்படி மக்களை வெளியில காட்டினா தரடா ஓட்டு கேட்பீங்கன்னு சொல்லிட்டு வண்டியில அடைச்சுக்கிட்டு சுத்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு ஒரு படிக்கு மேல. இன்றைக்கு மூணு நாள் தான் இருக்குல்ல பிரச்சாரம். அமைச்சர்கள் நேரடியா கள இறங்கிட்டாங்க. நேற்று வரைக்கும் அல்லக்கை, நேற்று வரைக்கும் அல்லக்கை இறங்கி இருந்தாங்க. இன்னைக்கு அமைச்சர்களே நேரடியா இறங்கிட்டாங்க. இந்த துறவி இருக்கு பாருங்க, பக்கத்துல துறவி. அந்த துறவியில இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க பரப்புரை போயிருக்கோம். எங்க வேட்பாளர் ஓட்டு கேட்டு போறாங்க. நான் தான் பேசுறேன், ஒண்ணு அப்படியெல்லாம் ஒண்ணும் தப்பா எல்லாம் பேசுற, கெட்ட வார்த்தை கேட்ட வார்த்தை எதுவுமே பேசல. நான் ஓட்டு தான் கேட்டேன். என்ன கேட்டேன்? இங்க அந்த அங்க நான் போகிற போது ஒரு இடத்துல அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இருக்காரு. கடலூரை சேர்ந்த அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இருக்காரு. அந்த அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. மக்கள் எல்லாம் அவங்கள மக்கள் எல்லாம் திரட்டி வச்சிருக்காங்க. மக்களை கூட்டமா திரட்டி வச்சிருக்காங்க. சரி, கூட்டமா திரட்டி வச்சிருக்க மக்கள்கிட்ட நான் கேட்ட கேள்வி ஒண்ணுதான். இந்த இடைத்தேர்தலுக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் மக்களை கூட்டம் கூட்டமா திரட்டி திரட்டி வைக்கிறாங்களே. ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தல் பொது தேர்தல் நடந்தது. அப்படி பொது தேர்தலை இந்த விக்கிரவாண்டி பங்கு பெற்றது. இது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது. ஏன் ஒருத்தர் கூட இது போல உங்க வீட்டு வாசலுக்கு வந்து அங்க உங்களை கூட்டி வைக்கல அப்படின்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். நீங்க நியாயமான கேள்வியா இல்லையான்னு இங்க இருக்க அறிவார்ந்த பெருமக்கள் யோசித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இடைத்தேர்தல் வருகிற போது உங்க வீடு தேடி வந்து டோக்கன் கொடுத்து இந்த டோக்கனை மூணு மணிக்கு கொண்டு வந்தாதான் உங்களை அங்க சேர்த்துக்குருவோம் அப்படின்னு மஞ்ச கலர்ல எஸ் ஏ அப்படின்னு ஒரு டோக்கனை கொடுத்த திமுக காரர் இருக்கா பாருங்க. அவங்கள புரிய வைக்கிறதுக்கு மக்கள்கிட்ட கேட்டோம், இடைத்தேர்தலை டோக்கனை கொடுக்கிறவன் ஏன் பொது தேர்தலுக்கு உங்க வீட்டுக்கு வந்து நிக்கல, எதுக்கு டென்ட் அடிக்கல, எதுக்கு உங்களை கூட்டி வைக்கல, எதுக்கு இருநூறு ரூபாய் கொடுக்கல, எதுக்கு டீ காபி கொடுக்கல அப்படின்னு கேட்ட உடனே பொங்குச்சு பாருங்க நம்ம ஆளுக்கு. யாரு? திமுக காரன் கல்ல தூக்கிட்டு ஓடி வந்துட்டான். இதுல வேற எங்க அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வேற குடு குடு குடுன்னு ஒரு வண்டியில ஏறிக்கிட்டாருங்க, பேசுற வண்டியில. ஏன்னா கீழே இருந்தா தெரிய மாட்டாராம். நான் கேட்டேன், அண்ணா எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அண்ணே, அண்ணா அமைச்சர் பன்னீர்செல்வம் அண்ணே, நீங்க இருக்கிற போதே உங்க ஆளு ரவுடித்தனம் பண்றாங்களே, நீங்க இருக்கிற போதே கல்லெறிகிறாங்களே அப்படின்னு கேட்டவன் அவரு போயா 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 போயா, அதே போயா உங்க ஆள்கிட்ட சொல்லியா, அதே போயா உங்க ஆள்கிட்ட சொல்லு. ஒரு ஓட்டு கேட்க வர இடத்துல வேட்பாளரை ஓட்டே கேட்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் வெறுக்கிறோம். நீங்க ஏழை விடு, தேர்தல் நடத்த வேண்டாம், ஏழை விடுங்க, நீங்களே ஏழை எடுத்துக்கங்க, திமுகவை ஜெயிச்சிருச்சு அறிவிச்சுக்கங்க. எதுக்கு தேர்தல்? எந்த விளக்கணைக்கு தேர்தல் நடத்துறோம்? எதுக்கு இப்படி மக்கள்லாம் தெருவில் கஷ்டப்பட்டு நிக்கணும்? நீங்களே ஏழை விட்டு நீங்களே எடுத்து மூணு நாள் தேர்தல் பரப்புரையே வேண்டாம், நீங்களே முடிச்சுக்கங்க, தேர்தல் அறிவிச்சு திமுக வென்றதாக அறிவிச்சு கொண்டு போங்களேன். எதுக்கு காவல்துறைக்கு கஷ்டம், தேர்தல் ஆணையத்துக்கு நஷ்டம்? எல்லாரும் இதுல பிளைஸ் கோடுன்னு ஒண்ணு இருக்கான், பறக்கும் பட. எங்கடா பறக்கும் படன்னு கேட்டா நீங்க போன் பண்ணக்கூடாது தலைவா, ஆப்ல அனுப்புங்க.
எது அவன் எனக்கு ஆப் வச்சதுக்கு அப்புறம் நான் ஆப் அனுப்புவா, அதுக்கப்புறம் நீ வந்து அவனுக்கு ஆப் அடிக்கவா? ஆப்ல அனுப்புனாதான் அவங்க வந்து பார்த்து நம்மளை வந்து பார்த்து அதுக்கப்புறம் சரியா தப்பா. அப்புறம் ஒரு ஒரு இடைத்தேர்தலை கூட நேர்மையாக சந்திக்க முடியாத, இன்னும் சொல்றேன், ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயங்கொள்கிற திமுகவை முதல் முதல்ல வரலாற்றுல பாக்குறோம். ஏன் சொல்லுங்க, இருபத்தி ஒன்பது வேட்பாளர்ல நாம் தமிழர் கட்சி நிறுத்துகிற ஒரே ஒரு பெண் புலி, அத்தனை ஆண்களுக்கு இடையில ஒரே ஒரு பெண் புலி. அந்த பெண்ணை பார்த்து அவங்க ஓட்டு கேட்கறத பார்த்து ஓ எனக்கெல்லாம் ரொம்ப பாவமா தான் இருக்குது. எங்க தங்கச்சி அபிநயா பேசுறத பார்த்தா பச்சை குழந்தை மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி கேட்கறதுக்கே இவ்வளவு பயப்படுறாங்களே, ஒருவேளை எங்க அக்காலாம் விஸ்வரூபம் எடுத்தா என்னத்துக்காக நினைச்சு பாருங்களேன். எங்க அண்ணன் மாதிரி எல்லாம் ஓட்டு கேட்டு போயிட்டா. அப்ப விக்கிரவாண்டி மக்கள் தான் உறுதி செய்து கொள்ளணும், ஓட்டு கேட்க வர்ற எதிர்த்த வேட்பாளர் இப்படி பண்றாங்கன்னா நாளைக்கு ஜெயிச்சுட்டு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தல நீங்க கேட்டா உங்கள் மீதும் கல்லெறிவார்களா இல்லையா என்பதை சிந்தித்து பார்த்து வர்ற பத்தாம் தேதி நீங்க ஓட்டு போட செல்லும் போது உங்கள் மனசுல கல் எறிகிறவ வேணுமா, கல் எறிகிற போது தடுக்கிறவன் வேண்டுமா என்று உங்கள் வாக்கை ஒலி பெட்டியில ரெண்டு பெட்டி, அது முதல் பெட்டியில ரெண்டாவது சின்னமாக இருக்கக்கூடிய ஒலி வாங்கி மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை செலுத்துமாறு கேட்டு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.